Tnpsc நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு மிக்க நன்றி. வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த வீடியோல நாம் என்ன பார்க்க போறோம்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் பகுதியிலிருந்து மிக முக்கியமான டாப் 10 முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போறோம். இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும்.
சைட்ல தெரியிற ஸ்கிரீனை பார்த்துட்டே வாங்க, ஒவ்வொரு கேள்வியும் சொல்லிட்டே வரேன். குறிச்சுக்கோங்க, மிஸ் பண்ணாம பாருங்க.
முதல் கேள்வி பாருங்க, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சோ அன்னி பெசன்ட் 1917ல கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைவரா இருந்தாங்க. இரண்டாவது கேள்வி பாருங்க, முதல் இந்திய பெண் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரோஜினி நாயுடு 1925ல கான்பூர் INC மாநாட்டுக்கு இவங்க தலைவரா இருந்தாங்க. இந்த கேள்வி மிக. மூன்றாவது கேள்வி பாருங்க, முதல் முஸ்லிம் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பக்ருதீன் தயாப்ஜி. இவர் பாத்தீங்கன்னா 1887 சென்னை மாநாட்டுக்கு தலைவரா இருந்திருக்காங்க. INC Congress மாநாட்டுக்கு 3 முக்கிய பெண் தலைவர்கள் இருந்திருக்காங்க. அதுல அன்னி பெசன்ட் 1917 கல்கத்தா மாநாடு, ரெண்டாவது சரோஜினி நாயுடு, மூன்றாவது நெல்லி சென்குப்தா. ஐந்தாவது கேள்வி, முதல் காங்கிரஸ் பிளவு அப்படின்னு சொன்னா சூரத் மாநாடு 1907ன்னு சொல்லலாம். ஆறாவது கேள்வி, முஸ்லிம் லீக் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் இணைந்த முதல் மாநாடு அப்படின்னா லக்னோ மாநாடு 1916. ஏழாவது கேள்வி, காந்தி தலைமையற்ற ஒரே மாநாடு அப்படின்னு சொன்னா பெல்காம் மாநாடு 1924 நடைபெற்றது. அதற்கு தலைவரா இருந்தாங்க. இது முக்கியம். எட்டாவது கேள்வி, முதல் முதலில் தேசிய பாடல், அதாவது வந்தே மாதரம் பாடப்பட்ட இந்திய தேசிய மாநாடு 1896 கல்கத்தா மாநாட்டுல பாடியிருப்பாங்க. ஒன்பதாவது கேள்வி, முதன் முதலில் தேசிய கீதம் அப்படின்னு சொன்னா ஜனகணமன பாடப்பட்ட மாநாடு அப்படின்னா கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு 1011. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பத்தாவது கேள்வி பாருங்க, முதன் முதல்ல ஜவஹர்லால் நேரு பொதுநல கோட்பாடு பற்றி விளக்கிய மாநாடு அப்படின்னா லக்னோ மாநாடு 1936ன்னு சொல்லலாம். பதினோராவது கேள்வி, தனிநபர் சத்தியாகிரகம் நடத்த முடிவு செய்த மாநாடு அப்படின்னா ராம்கர் மாநாடு 1940 என்று சொல்லலாம். லாஸ்ட் கேள்வி, 1948 சுதந்திரத்திற்கு பின் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் அப்படின்னா ஜெய்ப்பூர். யாருடைய தலைமையில நடந்துச்சுன்னா பட்டாபி சீதாராமையா. இப்ப நாம மொத்தம் 12 கேள்வி பார்த்திருக்கோம். இந்த 12 கேள்விகளும் ரிப்பீட்டா தொடர்ந்து கேள்விகள் வந்துட்டு இருக்கு. இந்த தேசிய காங்கிரஸ்ல மிக முக்கியமான கேள்வின்னு சொல்லலாம். அடுத்த வீடியோல மிக முக்கியமான ஒரு நல்ல பகுதியை எடுத்துட்டு வர தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு ஷார்ட்கட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.